குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 15 சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்களுடைய 186வது பாடல். வெட்ட வெளி தன்னில் விளைந்த வெம்பாதத்தை திட்டமுடன் கண்டு தெளிவதினி எக்காலம். வெம்பாதம் அப்படின்னா விரும்பக்கூடிய இறைவனுடைய திருவடி. வெட்ட வெளியில் விளைந்த விரும்பக்கூடிய இறைவனின் திருவடிகளை திட்டமாக கண்டு நான் தெளிந்த அறிவு பெறுவது எந்த காலமோ. பாடல் 187. எங்கும் பரவடிவாய் என் வடிவு நின் வடிவாய் கங்குல் பகலின்றி உன்னை கண்டிருப்பது எக்காலம். கங்குல் அப்படின்னா இரவு. இறைவா, நீ எங்கும் பரந்த வடிவாய் என் வடிவமும் உன் வடிவமாய் இரவு பகல் என்பவை இன்றி உன்னையே நான் கண்டிருப்பது எந்த காலமோ. பாடல் 188. உண்டதுவும் மாதருடன் கூடி சேர்ந்து இன்பம் கண்டதுவும் நீ எனவே கண்டு கொள்வது எக்காலம். மாதர் அப்படின்னா பெண்கள். உணவின் இன்பமும் பெண்களுடன் கூடி காணும் இன்பமும் உன்னை அனுபவிக்கும் இன்பம் என்று நான் கண்டு கொள்வது எந்த காலமோ. பாடல் 189. ஈமென்று கேட்டதுவும் என்னுள்ளே நின்றதுவும் ஓமென்று சொன்னதுவும் உற்றறிவது எக்காலம். ஈம் அப்படின்னா ஹ்ரீம், இதற்கு பொருள் கிடையாது. உற்றறிவது அப்படின்னா உற்று கேட்டு அறிவது. ஹ்ரீம் என்று கேட்டதுவும் எனக்குள் அது ஒலித்து நின்றதையும் அதுபோலவே ஓம் என்று சொன்னது உள்ளே தானாக ஒலிப்பதையும் உற்று கேட்டறிவது எந்த காலமோ. பாடல் 190. சத்தம் பிறந்தவிடம் தன்மயமாய் நின்றவிடம் சித்தம் பிறந்தவிடம் தேர்ந்தறிவது எக்காலம். சத்தம் அப்படின்னா ஒலி, சித்தம் அப்படின்னா மனம். பேசும் ஒலி பிறந்த இடமும் இறைவனும் நாமும் பாகுபாடில்லாமல் ஒன்றாய் இணையும் இடமும் சித்தம் பிறக்கும் இடமும் நான் தேர்ந்து அறிவது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 191வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.